அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் astrokannan. இந்த பதிவு பார்த்தீங்கன்னா சனிக்கு பரிகாரம் அப்படிங்கிறது. ஏன்னா சனி பகவானுடைய பரிகாரத்தை பற்றி பல பேர் கேட்டிருந்தாங்க. என்ன காரணமா சனி பயிற்சி பலன் போட்டிருந்தோம். பொதுவாக சனிங்கிறது உலகம் முழுவதும் சாட்டன்னு சொல்லக்கூடிய சனியை பற்றி பயப்படாதவங்களே இருக்க மாட்டாங்க. அது எந்த மதம், மொழி அல்லது எந்த நாட்டினராக இருந்தாலும் அது சனியுடைய இதுனா, சனினா ஒரு தடை, அதனா ஒரு தாமதம், அது ஒரு பிரச்சனை அப்படிங்கிறது எல்லாரும் தெரிஞ்சு வச்சிருக்காங்க உலகம் முழுவதும். அப்போ அந்த சனி கிரகத்துக்கு வந்து நம்ம சொல்லும்போது பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் வந்து நேர்மையாக இருக்கிறது தான் சனிக்கு பரிகாரம். யாரையும் ஏமாற்றாமல் மற்றவரை வந்து பொருளை அபகரிக்காமல் இருக்கிறது பரிகாரம். பொய்கள் அதிகம் பேசாமல் இருக்கிறது பரிகாரம், உண்மையை சொல்லப்போனால். சரி, இது போக வந்து இப்போ ஏழரை சனி நடக்குது, அஷ்டம சனி நடக்குது, அர்த்தாஷ்டம சனி நடக்குது, கண்டச்சனி நடக்குது. அது இந்த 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 சனியுடைய அமைப்புக்கெல்லாம் வந்து என்ன பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னு கேட்டால் தான தர்மங்கள் தான். ஏன்னா சனி வந்து இயலாதவர்கள், ஏழ்மை நிலையில் இருக்கவங்க, உறைவிடம் இல்லாமல், அதாவது இருப்பிடம் இல்லாமல், உணவு இல்லாமல், உடை இல்லாமல் இப்படி இருக்கக்கூடியவர்கள், ஒரு தெருவோரங்களில் குடியிருக்கக்கூடியவங்க, இப்படியெல்லாம் சொல்லலாம், அதை பிரிக்கலாம். அப்போ உடல் ஊனமுற்றவர்களாக இருக்கக்கூடியவங்க, மாற்றுத்திறனாளியாக இருக்கவங்க, திருநங்கை, இவங்கெல்லாம் வந்து சனியுடைய காரகத்தில் வர்றவங்க. அப்போ இவங்களுக்கு வந்து நாம் தான தர்மம் பண்ணும்போது அந்த சனிக்கு செய்யக்கூடிய பிரீத்தியாக சிறப்பாக இருக்கும். இது போக நாம் வழிபாடு செய்கிறது இருக்குது. ஆஞ்சநேயருக்கு வழிபாடு பண்ணுறோம், விநாயகருக்கு வழிபாடு பண்ணுறோம், பெருமாளுக்கு வழிபாடு பண்ணுறோம், ஈஸ்வரன் சிவனுக்கு வழிபாடு பண்ணுறோம். சனிக்கிழமைகளில் வந்து செய்யக்கூடிய வழிபாடுகள் சிறப்பு. அதே மாதிரி அந்த சிறப்பான ஒரு பரிகாரம்னு சொல்லும்போது அவர்களுடைய தேவையானது, ஏழைகளுக்குள்ள தேவை. சில பேருக்கு வந்து காலில் வந்து பாதணி தேவையாக இருக்கும், அவங்களுக்கு வாங்கி கொடுக்கலாம். பாதணி வாங்கி கொடுக்கறது காலை குறிக்கக்கூடிய சனி, காலுக்குரிய அந்த பாதணி வாங்கி கொடுக்கறது, கால் செப்பல் வாங்கி கொடுக்கறது ஒரு பரிகாரமாக இருக்கும். சில பேருக்கு வந்து உடை இல்லாமல் இருப்பாங்க அவங்களுக்கு, அதாவது சில பேர்லாம் பாருங்க பாதி உடையோடு இருக்கக்கூடியவங்கெல்லாம் இருக்காங்க. அப்போ உடை இல்லாதவங்களுக்கு உடை வாங்கி கொடுக்கலாம், அதுவும் சனிக்கு பரிகாரம். உணவு இல்லாமல் இருக்கக்கூடியவங்க, அந்த ஒருவேளை உணவு கூட இல்லாமல் இருக்கும், அவங்களுக்கு வாங்கி கொடுக்கலாம். சிலருக்கு வந்து கால்கள் பிரச்சனையாக இருந்து அந்த இயற்கையாக அந்த காலை வந்து அறுவை சிகிச்சை செஞ்சிருப்பாங்க, ஒற்றை காலோடு இருப்பாங்க. அவங்களுக்கு அந்த காலுக்கு தேவையானதை வசதியை பொறுத்து காலுக்கு தேவையானது அந்த ஒற்றை கால், ஒரு காலுக்குள்ள அந்த செயற்கை காலை வந்து வாங்கி கொடுக்கலாம். இந்த மாதிரி உபகரணங்களை வாங்கி கொடுக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு வீடு இல்லாமல் நிலம் இல்லாமல் இருக்கவங்களுக்கு ஏதாவது முடிந்த உயர் உதவிகளை செஞ்சு அவர்களுக்கான அந்த வீடை பராமரிக்கிற ஒரு விஷயங்களை செய்யலாம். அது போக வந்து பார்த்தீங்கன்னா ஆதரவற்றவர்கள் அப்படின்னு வந்துட்டா எல்லாருமே வர்றாங்க. ஆதரவற்ற குழந்தைகள் இருக்காங்க, ஆதரவற்ற முதியவர்களும் இருக்காங்க, அதே மாதிரி ஆதரவற்ற உடல் ஊனமுற்ற அதான் மாற்றுத்திறனாளிகள் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் இருக்கிற இடத்துக்கு போய் அவர்களுக்கு தேவையான உணவு, உடை இது போன்றதெல்லாம் வாங்கி கொடுக்கலாம். இதெல்லாம் வந்து சிறந்த பரிகாரமாக இருக்கும். அப்போ தானம் தான் சனிக்கு ஒரு சிறந்த பரிகாரம். அதுக்கு அடுத்தது நீங்கள் வழிபாடு செய்கிறது சிறப்பான ஒரு அமைப்பாக நான் சொல்லுவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த ஒரு ஏழ்மையில் இருக்கவங்க, துக்கத்தில் இருக்கவங்களுக்கு நாம் செய்யக்கூடிய போது அவர்களுடைய அந்த எண்ணம் வந்து பூர்த்தி அடையும் போது, தேவை பூர்த்தி அடையும் போது அங்கு ஏற்படக்கூடிய ஒரு மகிழ்ச்சியானது அது உங்களுக்கு வரக்கூடிய நெகட்டிவை, அந்த கெடுபலன்களை குறைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. அதனால் இதுதான் இருக்கக்கூடியதில் சனிக்கு ஒரு சிறந்த பரிகாரமாக இருக்கும். சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா இடப்பெயர்ச்சியே பரிகாரமாக ஆயிரும். அதனால் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருக்கிறோம், வீட்டை விட்டு பிரிஞ்சிருக்கோம், தாய் தந்தையரை பிரிஞ்சிருக்கோம்னு நினைக்காம அதெல்லாம் வந்து உங்களுக்கு இயல்பாக வந்த ஒரு பரிகாரமாக எடுத்துக்கணும். அதனால் இடப்பெயர்ச்சியும் ஒரு பரிகாரமாக இருக்கும். இதை செஞ்சுட்டு வரும்போது நல்ல மாற்றம் உங்களுக்கு தெரியும். இதை தொடர்ந்து செய்யுங்க, உங்களுக்கு சிறப்பான ஒரு அமைப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம்.